யாருக்கும் ஒன்றும் ஆகல, சேஃபு. என்னன்னா இந்த இதுதான் நம்ம காப்பாத்துச்சு. இதே சென்டர் மீடியா இருந்ததுன்னா பக்கத்து இதுல போயிட்டு அதுல வர வண்டியில ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். டிரைவர் தூங்கிட்டாரு. இப்படி போகுது வண்டி.
ஓ, தூங்கிட்டாரா டிரைவர்?
ஆ வண்டி வளையுது.
நீங்க நின்னீங்களா?
ஆ நான் பார்த்தேன் நேர்ல, ஃப்ரண்ட்ல நடந்தது. எனக்கு ஒரு நிமிஷத்துல அப்படியே நானே பயந்துட்டேன். இன்னொருத்தர் பக்கத்துல இன்னொருத்தர் வந்தாரு அந்த வண்டி, அவரு அல்லு கிளம்பிச்சு அவரு.
ஆ.
எல்லாரும் சேஃப், யாருக்கும் ஒன்றும் ஆகல, ஆல் சேஃப் எல்லாருமே. ஸோ தயவு செஞ்சு தூக்கத்துல மட்டும் ஓட்டாதீங்க. மேபி தூக்கத்துல கூட ஓட்டிடலாம். ஓவர் ஸ்பீடு வேற. ஏன்னா நானே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நூத்தி பத்துல வந்துட்டு இருந்தேன். அவரே வந்து எனக்கு தெரிஞ்சு அதே ஸ்பீடுல தான் வந்துட்டு இருக்காரு நூத்தி பத்துல. ஸோ தயவு செஞ்சு நைட் டைம்ல மட்டும் ஓவர் ஸ்பீடு தேவையே இல்லை, ப்ளீஸ் அவாய்ட். கண் எதிர்க்க நடந்தது, என் எதிரில் ஜஸ்ட் இருக்கு எனக்கு நடந்து ஒரு அஞ்சு செகண்ட்ல தான் நடக்குது, ஃபைவ் செகண்ட்ஸ்ல. Please don't rash drive. Time ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஸ்பீடாலாம் போகாதீங்க, நிதானமா பொறுமையா போங்க. ஏன்னா ஸ்பீடா போய் என்ன ஒன்றும் பண்ண போறது இல்லை, நிதானமா போங்க. நல்லவேளை ஒரு உயிர் சதம் கூட ஆகல, எல்லாம் தப்பிச்சிட்டாங்க. காட் கிரேஸ். ஒருத்தர் மட்டும் மண்டையில வந்து சைட்ல அடிபட்டது, பட் எல்லாரும் பொழைச்சு பொழைச்சிட்டாங்க. நல்லவேளை சென்டர் மீடியன் அந்த இடத்துல இருந்தனாலதான்.
வணக்கம் மக்களே. விக்கிரவாண்டி கிட்ட பெரிய ஆக்சிடென்ட்டு நேற்று நடந்திருக்குங்க, திங்கக்கிழமை. அதாவது அவர் தூக்கு காலத்தில் கொண்டு போய் பஸ்ஸை அந்த மெயின் மெயின் ரோட்லேயே சைடில் இருக்க பாருங்க தடுப்பு, அதில் இடித்து நிலவில் கடவுள் புண்ணியத்தில் யாருக்கும் ஒன்றும் ஆகலை, ஒருத்தருக்கு மட்டும் பயங்கர அடி. பட் இதெல்லாம் என்ன ரீசன் தெரியுங்களா? அரசாங்கம் வந்து ஒரு மனுஷன் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் இருக்குது. தொழிலாளர் நலத்துறைன்னு ஒன்று இருக்குது. அது யார் அமைச்சர்னு யாருன்னா தெரியுமா? ம் யாருக்கும் தெரியாது. இதை வந்து சரியாக அமுல்படுத்துறது கிடையாது. தனியார் துறைக்கும் அதே தான், வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி விடுமுறை விடணும், எயிட் ஹவர்ஸ் தான் ஒரு தொழிலாளியை வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு திரு டாக்டர் கலைஞர் அவர்கள் சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை அந்த கட்சியை மதிக்கலை. என்ன இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் அதிகமாக ஏற்படுறதுக்கு காரணம் என்ன சொல்லிட்டு அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அதான் கான்ட்ராக்டில் வேலைக்கு விட்றாங்களா அவங்களே, டுவெல் ஹவர்ஸ்லேயே விட்டுறாங்களே. என்ன கலைஞருடைய பேரே போச்சு. சரிங்களா மக்களை நீங்கள் புரிஞ்சுங்க, ஒரு மனுஷன் வந்து எட்டு ஹவர் தான் ஒர்க் பண்ண முடியும், அதே மாதிரி ஒர்க் பண்ணக்கூடாது. சட்டம் இருக்குது. இதை வச்சு நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா உங்களுடைய உரிய தொகை கிடைக்கும். சரிங்களா? அது சட்டம் அமுலில் தான் இருக்குது. சண்டே ஹாலிடே, இதை புரிஞ்சுங்க. அரசாங்கம் இனியும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் மக்கள் மக்கள் விழித்துக் கொள்வார்கள். மக்கள் விழித்துக் கொண்டிருந்தால் அந்த அரசாங்கம் விடுவிக்கப்படும். சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய இந்த கருத்து. நன்றி. வாழ்க வளமுடன்.